வணக்கம், என் பேர் புவனா வெங்கட். நான் மும்பையில் கல்யாண் பகுதியில் இருக்கேன். கிட்டத்தட்ட 23 வருஷமா எங்கள் வீட்டில் நாங்கள் கொலு வச்சுட்டு இருக்கோம். சின்ன வயசுல திருச்சியில பெரிய பெரிய பொம்மைகள் வச்சு 15 படி 17 படி அந்த அளவுக்கெல்லாம் வச்சு அந்த பழக்கம் இருக்கிறதுனால இங்கே வந்ததுக்கப்புறம் கல்யாணத்துக்கு அப்புறம் வந்து 2002லேருந்து கொலு வைக்கிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா வந்து இந்த மாதிரி ஃபார்மல் படியெல்லாம் அப்போ கிடையாது. ஞாபகம் இருக்கா உனக்கு? ஒரு டின்னு, அதுக்கப்புறம் பிளைவுட்டு, டப்பா கிப்பா எல்லாம் வச்சு அப்படியே அது ஒரு படி மாதிரி ஃபார்ம் பண்ணி ஒரு 2 பொம்மையோட ஆரம்பிச்சோம்.
பிளைவுட்டு.
அது இன்னும் சொல்லணும்னா ரெண்டே ரெண்டு பொம்மை தான் இருந்தது கையில, அதை வச்சு ஆரம்பிச்சோம்.
ம்.
அப்புறம் இங்க இருக்கிற இவங்களோட விளையாட்டு சாமான்லாம் கூட பொம்மையா நாங்க வந்து அதுல வச்சிருக்கோம்.
நீ ஏன் மல்லாயிடுற?
I think இல்ல இது 2 பொம்மையில இருந்து வச்சுட்டு இருந்தோம். 2 பொம்மை தான் இருந்ததுன்னு நினைக்கிறேன். அப்புறம் உங்களோட விளையாட்டு சாமான்லாம் எடுத்து கூட அதை வந்து கொலுவா வச்சோம்.
ஆமா, விளையாட்டு சாமான்லாம் இருக்கு.
அதுக்கப்புறம் வந்து கொஞ்சம் கொஞ்சமா வாங்க ஆரம்பிச்சோம்.
படி, டப்பா, பிளைவுட் இதெல்லாம் கட்டினோம்.
ஆமா, அந்த அந்த 2002க்கு அப்புறம் எவ்ரி இயர் வந்து நவராத்திரி வருதுனாலே உடனே போய் ஒரு பொம்மை வாங்கிட்டு வரணும், அதை வைக்கணும். அந்த மாதிரி. அப்பா கூட உனக்கு ஞாபகம் இருக்கா, அந்த சிவன் பொம்மையெல்லாம் பெருசு பெருசு அந்த இதுல இருந்து வாங்கிட்டு வருவாரு.
ஆமா ஆமா.
அப்படி கொஞ்சம் கொஞ்சமா டெவலப் ஆகி இன்னைக்கு வந்து இவ்வளோ பொம்மைகள் வந்திருக்குன்னா, அண்ட் எவ்ரி இயர் நான் வாங்கலன்னு நினைக்கலன்னா கூட எப்படியோ அது வந்து புதுசு சேர்ந்துடும். ஃபார் எக்ஸாம்பிள் இந்த நீங்க இந்த வெங்கடாஜலபதியும் அந்த அலமேலுமங்கா நீங்க பாத்தீங்கன்னா அது இந்த வருஷம் நான் வந்து கும்பகோணம் போனப்போ வாங்கிட்டு வந்தேன். அதே மாதிரி இவ வந்து எந்த ஊர் போனா
எங்கேயாவது ஊர் சுத்த போனோம்னா ஊர் சுத்த போயிட்டு அங்கேருந்து நவராத்திரியில கொலுக்காக வைக்கிறதுக்காக எவ்ரி ஊர்ல இருந்து ஒரு ஒரு பொம்மை வாங்கிட்டு வந்து இந்த கொலுல வந்து நிறைய பொம்மை வேற வேற ஊர்ல இருந்து வந்து வச்ச பொம்மை.
ஆமா எந்த ஊருக்கு போறோமோ அங்கங்கேருந்து அங்க சிறப்பா இருக்கிற பொம்மை. ஃபார் எக்ஸாம்பிள் சொன்னோம்னா ஜெகநாத் பூரி அங்க போனப்போ அந்த 3 பொம்மையும் வந்து அங்கேருந்தே, அதாவது அந்த ஊர்ல இருந்தே அந்த ஊருக்குள்ள என்ன பிரசித்தமோ அதை வாங்கிட்டு வந்து கொலுல சேர்க்கறது வந்து எங்களுடைய தீம். அதுதான் தீம்னு சொல்லணும். அதே மாதிரி இது பாத்தீங்கன்னாக்கா பண்டர்பூர் போனப்போ அங்க வாங்கினது. அதே மாதிரி இதெல்லாம் வந்து ஒரு எக்ஸிபிஷன்ல இங்க வந்து எக்ஸிபிஷன்ல எடுத்து வாங்கினது. இது கல்கட்டா போனப்போ கல்கட்டால இருந்து வாங்கிட்டு வந்தது. இது கேரளா போன வருஷம் போனோம், அப்போ வந்து இந்த யானையை வாங்கிட்டு வந்தோம். இந்த மாதிரி தான் ஒன்னொன்னா சேர்த்து அது வந்து அதனால வெளி ஊர்ல எங்கேயாவது போகும்போது இல்ல, ஓ இந்த வருஷம் கொலுக்கு என்ன வாங்கலாம் அப்படிங்கிற ஒரு எண்ணம் போறது.
ஹம்பி.
இதுல முக்கியமான விஷயம் நாங்க என்ன யோசிக்கிறோம்னா, இதை பண்றவங்களுக்கு ஒரு ஆதாரம்.
ம்.
அந்த கைத்தொழில் பண்றவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா அவங்களோட ஒரு வாழ்வாதாரத்துக்கு தான் நாங்க முக்கியமா நினைக்கிறோம். அதாவது பக்தி ஆன்மீகம் அதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தா கூட அவங்களோட வாழ்க்கைக்கு தேவையான சில அதுக்காக வந்து அந்த மாதிரி பொருட்களையா கைவினை பொருட்கள்னு சொல்லலாம், ஹேண்ட் கிராஃப்ட்ஸ், artist recognition, correct.
ஒரு artist recognition.
அது மாதிரியா வாங்கிட்டு வந்து வைக்கிற பழக்கம் வந்து எங்களுக்கு ஆச்சு. அப்புறம் வந்து படி வாங்கினோம். முன்னாடிலாம் நாங்களே கட்டின படி தான். இப்போ வந்து அந்த படி வாங்கி அதுக்குன்னு வந்து கவர், அதை யோசிக்கிறதுக்கே ஒரு அரை நாள் போகும். என்ன கலர் போடலாம், இந்த என்ன தீம் பண்ணலாம் அப்படின்னு அது அந்த கலர் ஃபார்மேஷன்ல கொஞ்சம் டைம் போகும். அதுக்கப்புறம் இதெல்லாம் இது கிட்டத்தட்ட இது செட்டப் பண்றதுக்கு ஒரு ஃபுல் டே போகுது. ஆனா அதுல இருக்கிற அது ஒரு இன்பம், அதுக்குள்ள ஒரு மகிழ்ச்சிங்கிறது தனிதான். அந்த ஒரு நாள் வந்து ஃபுல்லா அதுக்குன்னு டெடிகேட் பண்றதும் வந்து ரொம்ப நல்லா இருக்கும்.
எவ்ரி இயர் பேக் பண்ணிட்டு வச்சாலும் என்ன பொம்மை எந்த பேப்பர்ல இருந்து வரப்போறதுங்கிறது ஒரு சர்ப்ரைஸா இருக்கும்.
ஆமா, அது வந்து ரொம்ப சர்ப்ரைஸ். வந்து பொம்மையை எடுக்கும் போது எல்லாம் கரெக்ட் நீ சொன்னது, ஐயோ இதுக்குள்ள என்ன இருக்கும் அப்படின்னு ஒரு சர்ப்ரைஸ். அப்புறம் ஏதாவது ஒண்ணு வரல அப்படின்னாக்கா ஐயோ இந்த பொம்மை வரலையே, இது எங்க வச்சிருக்கோம் அப்படின்னு தேடணும்னு தோணும். இது எல்லாமே வந்து ஒரு மகிழ்ச்சிகரமான விஷயம்தான். தாத்பரியம்னு பாத்தீங்கன்னா பார்வதி தேவி வந்து எல்லா உயிர்கள்லயும் இருக்கா அப்படிங்கறதுனால தான் கொலுல வந்து எல்லாமே நம்ம வைப்போம். வெறும் கடவுள் பொம்மைகள் மட்டும் இல்லாம மனித ரூபமாக, மிருகங்களாக, புல் பூண்டு கூட வைக்கிறதுக்கு காரணம் அதுதான். எல்லா ஜீவராசிலையும் வந்து கடவுள் இருக்கார், பார்வதி தேவி இருக்காங்க அப்படிங்கிற அந்த ஒரு தத்துவத்துக்காக தான் இதெல்லாம் வைக்கிறது. பொதுவா வந்து என்ன பண்ணுவாங்கன்னா இந்த கீழ்ப்படியில வந்து மனித சம்பந்தமான விஷயங்களை இங்க வைப்பாங்க. ஃபார் எக்ஸாம்பிள் பாத்தீங்கன்னா இங்க செட்டியார் பொம்மை, அவருக்கு முன்னாடி இருக்கிற அந்த சாமான்கள்லாம் இருக்கும். மேல போக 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 கடவுளுடைய இதுவா நம்ம அடுக்கிட்டு வருவோம். அண்ட் இங்க நாங்க இந்த படியை வந்து ஒரு கிருஷ்ணருக்குன்னு டெடிகேட் பண்ணோம்னு கூட சொல்லலாம். ஏன்னா கிருஷ்ணாவதாரத்துல எல்லாமே இதுல இருக்கும். பாத்தீங்கன்னா வசுதேவர் இது, அதுக்கப்புறம் கோவர்தனகிரி, அதுக்கப்புறம் அது உடுப்பி கிருஷ்ணர். ஸோ இது ஒரு கிருஷ்ண அவதாரத்தோட ஒரு தாத்பரியமா இந்த படியில நாங்க பண்ணியிருக்கோம். இது வந்து முருகனோட அறுபடை வீடும் இங்க. அப்புறம் வள்ளி கல்யாணத்துக்கு காரணமா இருந்த இதுதான் இந்த பொம்மை. ஆக்சுவலா விநாயகர் வந்து கழவனா, அது முருகர் வந்து கழவனா வேஷம் போட்டுட்டு வந்து விநாயகர் வந்து பயமுறுத்தினோடனே வள்ளியை காப்பாத்தி பண்ணிப்பார்ல, அதுதான் இது. இது வந்து எங்களோட ஒரு சொந்தக்கார பொண்ணு வந்து அவ வந்து கையால பண்ணி கொடுத்தா இந்த முருகரை. அதனாலதான் அந்த முருகர் ஃபுல்லாவே முருகர் விநாயகர் வந்து இந்த படியில வச்சிருக்கோம். இதுல பாத்தீங்கன்னாக்கா கலந்து இருக்கு, அதாவது லக்ஷ்மி தேவி, நரசிம்மர். அப்புறம் இது வந்து நீங்க குச்சேலரோட கதைய சொல்ற இந்த பொம்மைகள் இது. இது வந்து குபேர லக்ஷ்மி, லக்ஷ்மி குபேரரோடது இது. அதுக்கப்புறம் இது சூரியன், சூரியனுடைய அந்த குதிரைகளோட இருக்கிற இந்த ஒரு பொம்மை. இது வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும். அது வந்து வித்தியாசமா இருந்தது. நான் வாங்கினப்போ அந்த கடையில வந்து எனக்கு இது ரொம்ப ஒரு வித்தியாசமான பொம்மையா தோணிச்சு. அதனால அதே மாதிரி இந்த பாற்கடல் கடையற அதையும் வந்து எனக்கு நான் அங்க வாங்கும்போது இது வாங்கி குறைஞ்சது ஒரு 10 வருஷம் இருக்கும் அது. அப்போ வந்து ரொம்ப வித்தியாசமா தோணுச்சு. அது மாதிரிதான் ஏதாவது பார்த்து பார்த்து போய் சின்ன சின்ன பொருட்கள், இப்ப நீங்க அந்த தொங்க விட்டுருக்க அந்த பெல்லுல இருந்து அந்த இதுல இருந்து எல்லாமே பாத்தீங்கன்னா ஏதோ கைவினை தான். அது எல்லாருக்கும் அது மாதிரி ஒரு சப்போர்ட் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தோட பண்ணதான். உண்மையிலே இன்னைக்கு இருக்கிற காலகட்டத்துல எல்லாரும் ரொம்ப பிஸி, நேரமே இல்லாம ஒருத்தருக்கு ஒருத்தர் பார்த்து கூட நேரம் இல்லாம போற இந்த இதுல கூட நீங்க இவ்வளவு மும்பையிலே பாத்தீங்கன்னா நிறைய வீடுகள்ல வந்து இன்னைக்கு இந்த நவராத்திரி கொலு வைக்கிறது உண்டு.
பழக்கத்தோட வைக்கிறது ஒண்ணு, இன்னொன்னு வந்து இப்ப யங்ஸ்டர்ஸ்லாம் பாத்தீங்கன்னா அவங்கெல்லாம் தொடங்க ஆரம்பிச்சுட்டாங்க. இது மூலமா என்னன்னா ஒருத்தர் ஒருத்தரை நம்ம சந்திக்கிறோம். ஒரு வீட்டுக்கு போகும்போது அவங்களுடைய அந்த கிரியேட்டிவிட்டி நமக்கு தெரியுது. ஒவ்வொரு விதமா அவங்க பண்ற இதெல்லாம் வந்து நமக்கு நிறைய ஐடியாஸ் கிடைக்குது. எல்லாத்தையும் விட நம்ம மனிதர்கள் மனிதர் ஒவ்வொருத்தரோட பேசுறதுக்கு பாக்குறதுக்கு இது ஒரு பெரிய பண்டிகையா இருக்குங்கிறது என்னோட ஒப்பீனியன். வீட்டிலே வந்து பாத்தீங்கன்னா 4 பேரும் சேர்ந்து இதுக்காக செய்யும் போது அது ஒரு தனி மகிழ்ச்சி தான். ஆரம்ப காலத்துல படியெல்லாம் இல்லாதப்போ என் ஹஸ்பண்ட் தான் வந்து இருக்கிற டப்பா, அரிசி டப்பா, அது இது, அப்புறம் பலகை எல்லாத்தையும் போட்டு படி ஃபார்ம் பண்ணி கொடுத்து, அதே மாதிரி குழந்தைங்களுமே ரொம்ப என்தூசியாஸ்டிக்கா அவ சொன்ன மாதிரி மேலேருந்து பொம்மை இறக்கினதுலேருந்து அதை பிரிச்சு பார்த்து அது என்னதுன்னு எடுத்து வச்சு, அதுக்கப்புறம் அதுக்கு ஏதாவது செட்டு சேர்க்க முடியுமான்னு அதுக்கு புதுசா வாங்கிட்டு வந்து, இதெல்லாம் ஒரு மகிழ்ச்சிகரமான விஷயம். ஒரு இன்னும் சொல்லணும்னாக்கா ஆன்மீகமா ஒரு பக்கம் இருந்தா கூட, பக்தின்னு ஒரு பக்கம் பரவினா கூட, எல்லா ஜீவராசிலையும் கடவுள் இருக்கார் அப்படிங்கிற அந்த தத்துவத்தை மெயினா சொல்வதுதான் இந்த கொலு பண்டிகை. அது வந்து இங்க மும்பைல வந்து ரொம்ப நல்லாவே நாங்க கொண்டாடிட்டு வரோம். அது ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு.